Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த vlog வந்து நான் சண்டேவும் மண்டேவும் எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். உண்மையுமே ரொம்ப ஜாலியாக போச்சு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். சண்டே வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேங்க. அத்தை வந்து இப்போல்லாம் மார்கழி மாதம் அப்படின்றனால மேக்ஸிமம் வந்து நெல்லிக்கோலம் தான் போடுவாங்க. பட் வந்து எனக்கு அந்த நெல்லிக்கோலம் இதெல்லாம் வராதுங்க. நார்மலாக ஒரு சின்னதாக ஒரு கோலம் தான் போடுவேன். அங்கே நாங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே வாசல்லாம் தெளித்து கோலமும் போட்டு விட்ருவாங்க அத்தை. சண்டே எதுவுமா வந்து மட்டனும் சிக்கனும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க ஒரு பிளான் வச்சுருந்தேன். பட் வந்து மட்டன் வந்து சும்மா கால் கிலோ மட்டும் அளவாக எடுத்துட்டோம். அத்தை வந்து ரத்த பொரியல் வந்து செஞ்சுருந்தாங்க. எங்களுக்கு அதை வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸும் ரத்த பொரியலும் கொடுத்துருந்தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அதே நானும் பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டோம். மணி வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே தாங்க வருவார். ஸோ வந்து அவரை வரையிலேயே வந்து சிக்கன் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு வந்து அந்த தேங்காய் பால் சாதமும் அது கூட வந்து சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுங்க. சரி எல்லாத்துக்குமே இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செய்ய போகிறேன். தேங்காய் பால் ரைஸ் வந்து இதோட நான் செகண்ட் டைம் ட்ரை பண்ணேங்க. பட் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. அம்மா அப்பா அத்தை மாமா நாங்கள், அதுவும் இல்லாமல் மித்ரா, இந்த ரெண்டு மூணு குட்டீஸுக்கெல்லாம் வீட்டு பக்கத்தில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு எப்பயும் வருவாங்க. சரி அவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து வந்து இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து செய்யவே போகிறேன். சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா கிரேவி மாதிரி வச்சுக்கிட்டு அதான் சைடிஷ் தொட்டிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். மணிக்காக வந்து அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மட்டன் தேவையில்லாமல் எடுத்துட்டணும் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். பட் வந்து அந்த மட்டனே எனக்கு சுக்காவாக செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொன்னார். அதனால் அவருக்கு வந்து மட்டனில் வந்து சுக்காவாக செய்ய போகிறேன். இந்த சிக்கன் கிரேவி ஒன்று மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்காதுங்க. நல்லா திக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனாலேயே வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுட்டேன். என்னடா இவ்வளோ பெரிய பாத்திரத்தில் சமைக்கிறேனா அப்படின்னு சொல்லி யாரும் யோசிச்சிடாதீங்க. ஆக்சுவலாக அவசரமாக தேடையில் வந்து அந்த சின்ன பாத்திரம் வந்து கிடைக்கல. அதனால் வந்து சரி பெருசுலேயே தாளிச்சு விட்டுக்கலாம், ஏன்னா டைம் வேறு ஆயிடுச்சு. அதனால தான் வந்து அவசர அவசரமாக வந்து பெருசில் வந்து தாளிச்சு விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் மணி இருந்துட்டு சின்னதே கிடச்சிருச்சல்ல அப்படின்னு சொன்னனால சின்னதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து மாற்றி விட்டேன். தேங்காய் பால் ரைஸுக்கு வந்து ஃபுல்லாகவே தேங்காய் பால்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. சாப்பாடு செய்கிறதுக்காக அந்த சின்ன பாத்திரம் வந்து தேடிட்டு இருந்தேன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அதை வந்து மணி தேடி எடுத்துகிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து திரும்பி அந்த பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். மற்ற எல்லா கிரேவி ஐட்டமும் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் லாஸ்ட்டாக தான் வந்து ரைஸை வந்து தாளிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அத்தை வந்து அந்த சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வந்து மசாலா மாதிரி பெரட்டி வைப்பாங்கல்ல, அது மட்டும் நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மற்ற எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாஸ்மதி ரைஸு சும்மா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுருந்தேன். அத்தை வந்து அந்த சுக்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கே கேட்டுட்டு இருந்தேன். அத்தை வந்து சாப்பிட்டுட்டு உண்மை நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
போடு சும்மா.
கட்டி விழுந்துரும்.
அதெல்லாம் விழுகாது, போடு.
ரொம்ப கிளறக்கூடாது.
அப்படியா?
சாப்பாடு வேலை எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு கஸ்டமர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக போயிட்டேன். தம் போட்டு வச்சுருந்தேன். மணி வந்து சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டனால வந்து அத்தை வந்து எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து போட்டுட்ருக்காங்க. மாமா அத்தை எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்கெல்லாம் சாப்பிடையில வந்து நான் கீழே இல்லை, அவங்களா தான் போட்டு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பாப்பாவுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸில் வந்து எல்லாமே சாப்பாடை வச்சு ஊட்டியும் விட்டுட்டாங்க. இன்னைக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக எனக்கே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா நானே இன்றைக்கி இத்தனை ஐட்டம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி நினைக்கல. எல்லாமே அவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் நானும் அந்த பிள்ளைங்களும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா மட்டும் எனக்கு செய்ய தெரிலங்க. அதனால தான் அத்தைகிட்ட அதை மட்டும் கொடுத்துட்டேன். அத்தை வந்து அதையும் செஞ்சு கொடுத்தாங்க. அதுதான் சூப்பராக உண்மையாக ரொம்ப காரமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. நேரில் வந்து எடுத்தாங்க பல்க் பர்ச்சேசிங். ஒரு மூணு ஃபேமிலி மொத்தமாக வந்து எடுத்தாங்க. ஸோ வந்து அவங்களுக்குலாம் எடுத்து போட்டுட்டு காட்டிட்டு இருந்தேன். அதனால லேட் ஆயிடுச்சு. சமைச்சு இப்போ தான் சாப்பிட்றேன். மணி மூணு மணி ஆச்சு. நான் ரெண்டு ஒன்னே முக்காலுக்கு ஒன்றரைக்கெல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
ரெண்டு மணி நேரம் ஷாப்பிங் பண்ணாங்களா?
ம்
ஒரு மணி நேரம் மூணு தான் பண்ணாங்க. அங்காடி போய் ரெண்டு மணிக்கு தான் சாப்பாடை போட்டு முடிச்ச.
ஏய் ஏ ஒன்றரைக்கு நான் தம் போட்டு வச்சுட்டு போயிட்டேன்.
அப்பயே ஆ நான் நான் சாப்பிடும்போது ரெண்டரை மணி,
நீங்க ரெண்டு மணிக்கு சாப்பிட்டீங்க. ஆ மணி இப்ப எத்தனை பாரு.
மூணு அஞ்சு.
ஆ சரியா போச்சுல.
ரித்வினா சாப்பிட்டியா? வா வா தூங்கலாம் நம்ம போய்.
மகிழினி போட்டிருக்க இந்த ஷர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரித்வினோட சின்ன வயசு ஷர்ட்டுங்க. பாப்பா வந்து இது என்னோட சட்டை, எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா. இப்போ அந்த சட்டைக்காக ரெண்டு பேரும் சண்டை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. நானும் வந்து ரொம்ப நேரமாக போராடி அதை கழட்டி கொடுப்பாப்பா, ஒரே உடவை அண்ணன் போட்டு போட்டுட்டு தந்துறேன்னு சொல்கிறான், கொடுப்பாப்பான்னு சொன்னேன். தரவே மாட்டேன்னு சொன்னா. அதனால் அவங்க அப்பாட்ட போய் பஞ்சாயத்துக்காக விட்டுட்டேன்.
நீ போட்டுக்கோ, சொல்றத கேட்பே கேட்க.
நீ போட்டுக்க,
நல்ல பிள்ளையா இல்லையா நீ? அண்ணன் அவனுக்கு கோட் இருக்கு, உனக்கு கோட் இருக்கு.
நீ வந்து அதை போட்டு பா அவன் ஒரு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா அவன் போட்டு பார்த்து கொடுத்துருவான். அவன் இத்தனை வருஷம் அவனும் போடல,
அவன் சட்டை இது. அண்ணன் போட்டு பார்த்த உடனே அவன் கொடுத்துருவியா? சரியா?
தந்துடணும்.
ஒரு வருஷம் அண்ணன் போடவே இல்லை.
அவன் போட்டோன்னு தந்துடுவான்.
ம்
அப்பா நான் அப்பா இருக்கான்னு நான் இந்த தொட்டா போடுவேன்.
அப்பா வாங்கி கொடுத்துட்றேன். அப்பா இப்ப நான் வாங்கி கொடுக்கலன்னா,
அப்பா அப்பா இருக்கான்னு நான் இந்த இந்த தட்டை.
நீ இப்ப நான் வாங்கி கொடுக்கலன்னா அவனை அடிச்சு போடுவேன். சரியா? சரியா?
அவன் கொடுக்காட்டி அவனை அடிச்சிருவான்.
ஆ
ஒரு நிமிஷம்.
அப்பா நான் அப்பா நான் போடு.
ஆ அப்பா அப்பா கொடு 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 சாமி.
அப்பா நான் சின்ன வயசுல நான் இந்த தொட்டா போடு.
நீ சின்ன வயசுலேருந்து போட்டியா?
நான் சின்ன வயசுல நான் தான் போட்டேன். நான்
ஆளுக்கு ஒரு போட்டோன்னு கொடுத்துருன்னு உறுத்துவீனே, தரமாட்டேன்னு சொன்னீங்கன்னா
போட்டோன்னு இந்தா.
ம் மயமா பண்ண போட்டு போட்டு.
பாரு.
ஆ வாங்கி
போட்டோன்னு பண்ணி கொடு. போடு பாரு.
போட்டு பாரு தெரியுமா? இதை கொடு, இதை கொடு, இதை போட்டு பாரு பாப்பா.
பத்தலையில பத்தலையில
தாத்தா சொல்லி கீழே தைச்சு தரலாம்.
இது எப்படி தைக்க முடியும்? மனசாட்சியோட பேசு.
ஏ தைச்சிடலாம்.
சரி பாப்பா கொடுத்துரு. பாப்பா உனக்கு கொடுத்துருச்சுல, கொடுத்துரு. இந்த பாப்பா நீயே வச்சுக்க பாப்பான்னு சொல்லிடு. ம்
ம் இந்த வச்சுக்கோ.
இதுக்கு இவ்வளோ பெரிய ஓரியாட்டம்.
ஐயோ சாமி கடவுளே.
நான் தந்துருவேன்னு நான் சொன்னல.
ம்
ம் என் மகன் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பான்.
இந்த இது
இப்போ அதை கழட்டி விட்டு இதை போட்டு விடு, இதான் நைட்டு குளிராது.
இது பத்தாது. ம் இது பத்தாது சாமி உனக்கு.
ம்
ம் சூப்பர்.
குட்டி சட்டை, இது குட்டி சட்டை.
அது குட்டி சட்டை.
அடேங்க அப்பா, போய் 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 பொய்யா பேசுகிறாடா.
குட்டி சட்டையாதே, பெரிய சட்டை தானே அது.
அப்பா முடியலடா சாமி எனக்கு.
பொய் பொய்யா பேசுறான் அந்த பிள்ளை. அம்மா
ஜீவனுக்கு இந்த மாதம் பர்த்டே வருதுல, போய் நாளைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவான்.
ஆ இப்போதான் எனக்கு ஹாப்பி பர்த்டே.
பா
இன்னைக்கு தான் ஹாப்பி பர்த்டே.
இன்னைக்கா? இல்லை, அடுத்த மாதம்.
உனக்கும் ஹாப்பி பர்த்டே வருதா?
இல்லை, அந்த பிள்ளைக்கு கிடையாது.
உனக்கெல்லாம் கிடையாது.
இந்த இந்த பிள்ளைக்கு இவனுக்கு மட்டும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடுவான், அந்த பிள்ளைக்கெல்லாம் வேணாம்.
எங்க அப்பா எங்க அம்மினம்மா இருக்காங்க, கேக் வாங்க வரும்.
மீனாமாவே கேக்கு வாங்கிட்டு வரும்.
யாருக்கு? உனக்கா? உனக்கு கேக் வாங்கிட்டு வருமா?
ஆஹா, எங்க அப்பா தான் வாங்கிட்டாரு.
இவனுக்கு தான் கேக் வாங்கி வெட்டுவான்.
ஐயப்பா ஐயப்பா, ஏ ஏ ஏ வா வா வா, உனக்கு வருது. ஏன் மாடு முடியுமா? வா சாமி, உனக்கு வருது, உனக்கு வருது சாமி. உனக்கு உனக்கு வீட்டுக்கு போங்கடா.
ஏய் வா.
இந்த பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டே வருதுடா.
இல்லை, அந்த பிள்ளைக்கு முடிஞ்சு போச்சு, அந்த பிள்ளை கிடையாது.
ஏன் அந்த புள்ள போனது ஹாப்பி பர்த்டே முடிஞ்சு போச்சு.
ஆடு பேசாமல் இருக்கடா,
சும்மா சும்மா கொண்டாட முடியுமா?
சும்மா அழகு வைக்காதீங்க பாவம்.
அந்த பிள்ளை அழுதா அழ அழுகாட்டியும் ஹாப்பி.
ஏ நானா எங்க அப்பா தான் கேக் வாங்கி தருமே, உனக்கெல்லாம் கேக்கா வாங்கி தரேன்.
என்ன சாமி சும்மா உன்னை அழ வைக்கணும்னு சொல்றாங்க, நீ அதுக்காக அழுவியா? ஐயோ அழுவா சாமி.
ட்ரெஸ்ஸை பாரு, ட்ரெஸ்ஸும் டவுசரும் மண்டையும். உனக்கு கேக்கு கிடையாது, அண்ணாவுக்கு தான் கேக்கு இந்த வருஷம்.
என்ன அது?
ஐயோ பிறந்த இந்த பிள்ளைக்கு பிறந்தநாள் வருதான், இந்த பிள்ளைக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டே வருது.
ஆ ஆமா தங்க, உனக்கு வந்து ஹாப்பி பர்த்டே. அப்ப பாப்பாவுக்கு ஹாப்பி பர்த்டே ட்ரெஸ் தானே?
ஏ உண்மையை சொல்லு.
ரித்தண்ணா ரித்தண்ணாக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு.
No no no.
ஒரு கையிலே இப்படி வீணா போகுது போ.
பூரி சுட்டுருக்கா அன்னைக்கு என்னமோ அதிசயமா. எனக்கும் தான். சரி வாங்கி சாப்பிடு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முப்பதாம் தேதி டியூட்டி. நான் அடுத்தது ஒன்றாம் தேதி தான் டியூட்டி. அடுத்த வருஷம் தான் டியூட்டியா? அடுத்த வருஷம் தான் டியூட்டிக்குன்னு ஒரு வருஷம் லீவ் உனக்கு. ஆ
இந்த மொன்ன காமெடி போடாம இருக்கிறேன். மொன்ன காமெடி.
அது மொக்க காமெடிக்கான.
மதிய நேரத்தில் கொஞ்சம் இப்போல்லாம் தூங்க வச்சிடுறதுங்க. இல்லாட்டி இப்படியே மண்ணுலையும் குச்சியை எடுத்துகிட்டு அங்கிட்டு இங்கிட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வைக்கிற கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து என் மேலே ஏதோ ஒரு கோவங்க, அதனால் மூஞ்சி காட்டாமல் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கா.
இங்க பாரு, அம்மா பாரு. பா,
நான் கிட்ட வேணாம்.
என் கிட்ட வரமாட்டாளாமாங்க. கீழே விழுக போறா. விழுக விழுந்துட்டா விழுந்துட்டா. ஏய்.
மண்டே வந்து அமாவாசை அப்படின்றனால வந்து கோயிலுக்கு வந்து அத்தை வந்து பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவினிங் டைம் போல் தாங்க வந்து வீட்டில் வந்து பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தோம். நானும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், பாப்பா அவங்களையும் ஃப்ரெஷ் ஆக்கி வர்றேன், நீங்கள் பொங்கல் ரெடி ஆனோன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னேன். அத்தை வந்து சரி பொங்கல் பொங்கட்டும், நீங்களும் போய் ரெடி ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் போய் ரெடி ஆகிட்டு பாப்பா தம்பி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி விட்டேன். இந்த இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா மகிழினி கிட்ஸ் வேறுக்கும் கொஞ்சம் ஆர்டர்ஸ்லாம் இருந்துச்சுங்க. அதையும் வந்து பேக் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம். கொரியர்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி அம்மாட்ட வந்து கொடுத்துட்டோம். மாமாவும் கோயிலுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்துட்டாருங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மழை பெஞ்சு இப்போ கொஞ்சம் சேரும் செய்தியுமா இருக்கனால கொஞ்சம் வழுக்கும் அப்படின்றனால அம்மா நான் நடந்து வரல, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நானும் ரித்வினு பாப்பா கிருஷ்ணாவும் சேர்ந்து எங்கள் கூட வந்து வண்டியில் தான் வந்திருந்தான். அந்த சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே பொங்கலும் எடுத்துட்டாங்க வந்து கிளம்பணும். இந்த கோயிலுக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து வீடியோஸும் பார்த்துருப்பீங்க. இது நம்மளோட குலசாமி கோயில். அதனால் வந்து அடிக்கடி இங்கேயே வருவோம். ஏன்னா பொங்கல் மட்டும் கொஞ்சம் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் வைப்போம். பட் வந்து இன்றைக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து வச்சாங்க.
இந்த சாமி.
இங்க பாரு, ரொம்ப பண்ற பாப்பா.
அம்மா இங்க பாருமா.
சூப்பர்மா, ஃபண்டாஸ்டிக்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்ஸ் எப்பயுமே நம்மளோட சேனலுக்கு நீங்கள் தருவீங்கன்னு சொல்லிட்டு நானும் வந்து மனசார நம்புகிறேங்க. நாளைக்கு வந்து நியூ இயர், எல்லாத்துக்கும் wish you happy new year. இந்த வருஷம் நியூ இயர் வந்து எல்லாத்துக்குமே வந்து சந்தோஷமாக அமையணும்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். எங்களுக்காண்டி நீங்களும் வந்து ப்ரே பண்ணிக்கிங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.